உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் சாந்தசீலன்.
சாந்தசீலன். என்ன இயக்கத்தில் இருக்கீங்க?
புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணியுடைய செயலாளர்.
இது எந்த சட்டமன்ற தொகுதி?
இது thiruverumbur சட்டமன்ற தொகுதி.
எம்எல்ஏ யார்?
எம்எல்ஏ மகேஷ் பொய்யாமொழி.
இது எந்த ஊரா? பேரூராட்சியில் வருதா, மாநகராட்சியில் வருதா?
இடம் பேரூராட்சி.
ஆ.
இப்போ கொட்டிருக்க இடம் இப்போ குப்பை கொட்டுறது கிருஷ்ணபுரம் ஊராட்சி.
ஊராட்சி.
ஆமாங்க.
ஊராட்சி, ஆனால் மாநகராட்சி இடத்துல.
இல்லை, பேரூராட்சிக்கு உட்பட்ட இடம் இது.
கூத்தைப்பார் பேரூராட்சி.
பேரூராட்சி விட்றாங்க.
ஆ. இப்போ எவ்வளோ நாளாக இந்த குப்பையை கொட்டிக்கிட்டு இருக்காங்க?
இது ஒரு 7-8 வருஷமாக விட்றாங்க. 8 வருஷத்துக்கு மேலே விட்றாங்க.
ஆ.
8 வருஷத்துக்கு மேலே.
இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது கோரிக்கையாக சொல்லியிருக்கீங்களா மக்கள்கிட்ட?
சிபிஎம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க.
ஆ.
பல்வேறு கிட்ட கண்டனம் தெரிவிச்சிருக்கு.
ஆ.
அமைச்சர் கொண்டு கொண்டு போயிருக்கு. பேப்பர்லாம் போட்டிருக்கு, செய்தி வந்துருக்கு, நிறைய மீடியாக்கள்லாம் வந்திருக்கு.
மீடியாவிலலாம் செய்தி வந்திருக்கு. ஆ.
இங்கே 10க்கு மேற்பட்ட மரங்கள் இருக்குங்க, பனைமரம்.
இந்த ஏரியாவில்.
ஆமாம், இந்த மரங்கள் எரிக்கப்பட்டிருக்கு, எல்லாமே எரி விழுந்துருச்சு.
ஆமாம். ஆ.
அது எல்லாமே மக்களோட பயன்பாட்டுக்கு சும்மா சாதாரணமாக இருந்தது ஓரத்தில் கரை தடுப்பு பாதுகாப்புக்காக.
சரி. ஆ.
அந்த மரங்கள் முழுக்க எரிக்கப்பட்டிருக்கு எல்லாமே.
ஆ.
எந்த பஞ்சாயத்தோ எம்எல்ஏவோ யாரும் வந்து பகுதியை பார்வையில் ஒன்று. ஆனால் இந்த பகுதியில் தான் போகிறாங்க.
இந்த வழியாக தான். யார் இந்த வழியா?
தலைவர் தலைவர் தலைவர், ஊராட்சி தலைவர், பேரூராட்சி தலைவர் எல்லாமே இங்கிட்டு தான் போகிறாங்க.
இந்த பேரூராட்சி தலைவர் பேர் என்னங்க?
பேரூராட்சி தலைவர் பேர் செல்வராஜ்.
செல்வராஜ். ஆ.
அவங்க இங்கே போகிறாங்க வராங்க.
ஊராட்சி மன்ற தலைவரும் இந்த வழியாக தான் போகிறாரு.
ஆமாம், ரம்யா அவங்க பேர்.
அமைச்சர், கல்வித்துறை அமைச்சரும் இந்த வழியாக தான் போகிறாரு.
இந்த பையன் தான் போகிறாரு விஷயப்படுறதுக்கு.
ஆ. ஆ.
இப்போ கூட சமீபத்தில் டேங்க் திறந்து இப்படி தான் வராங்க போகிறாங்க, அதெல்லாம் இல்லை.
ஆ.
ஆனால் கிட்டத்தட்ட அரசு அதிகாரிகளும் மேக்ஸிமம் இதெல்லாம் போகிறாங்க.
ஓ, இந்த பகுதி வந்து அரசாங்க அதிகாரிகள் அதிகமாக குடியிருக்க பகுதி.
ஆமாங்க ஆமாங்க. குறிப்பாக சொல்ல போனால் இந்த இடங்களை வரக்கூடாது இருக்காங்க.
ஆ.
சில அமைச்சர்கள் நோக்காமல் இருந்திருக்காங்க அதிகாரிகள்.
ஆ.
டவுன்ஷிப் வழியாக வந்துடுறாங்க, பிரதான சாலை
ஓ, இந்த வழியாக வந்தால் மக்கள் கேள்வி கேட்பாங்க.
தெரிஞ்சிருன்ட்டு கேள்வி கேட்பாங்கன்ற ஒரு ஏன்னா ஓட்டு போட மக்கள் கேட்கறது யாரும் கேள்வி கேட்டதில்லைங்க.
கேள்வி கேட்டிருக்கீங்களா? யாராவது வரும்போது கேள்வி கேட்டதில்லை.
அப்படி எங்கே மக்கள்கிட்ட கேட்கறது? மக்களுக்கான அதிகாரம் கிடையாது அங்கே.
ஆ. ஆ.
மக்களுக்கான அதிகாரம் முழு அதிகாரம் யாரும்
இல்லை, இந்த ஆடெல்லாம் வந்து பில்லு மேயிற ஆடு, இந்த பேப்பர், பிளாஸ்டிக் பேப்பர்லாம் திங்குது.
வேறு வழி இல்லை சார். ஜீவாதார பணி அது உயிர் வாழணுமே.
அந்த உயிர் வாழணும். அந்த நோய், அந்த ஆட்டுக்கும் நோய் தானே வரும்.
ஆட்டுக்கு மாட்டுக்கு இங்கே மனுஷனுக்கு சுகாதார பணி மாட்டுக்கு பொது கால்நடைகளுக்கு மட்டும் இல்லை
ஆ. பக்கத்தில் ஆறு அது ஆற்று வாய்க்கா போகுதுங்க. இப்போ இந்த குப்பை பூரா இருக்குது. மழை பெய்யுதுன்னா இதனுடைய துர்நாற்றம்லாம் போய் அந்த தண்ணியில் தானே விழும்.
துர்நாற்றம் அதிகமாக இருக்கும். தண்ணியில் கலந்தோம் மாசுபடுது தண்ணி.
தண்ணி தண்ணி.
இதில் எண்ணற்ற விவசாய கிராம மக்கள் எங்கிட்ட இருக்குது.
ஓஹோ.
ஏக்கர் கணக்கில் விவசாயத்துக்கு போகிற தண்ணி இதையே மக்கள் குறிப்பிட்ட அளவுக்கு மேலே குடிக்கிறாங்க, கையில் எடுத்து வர வழி இல்லாமல்.
தண்ணியும். ஓஹோ.
இதில் செப்டி டேங்க் டேரக்டாக எல்லாம் கலக்கிறாங்க.
ஆ.
ஆடு மாடு கால்நடைகள் எல்லா கழிவுகளையும் கொட்டப்படுது.
ஆ.
இது அதிகாரம் யாரும் கட்டு கிடையாதுங்க.
இப்போ இந்த பக்கமும் குப்பை கொட்டி கிடக்கு.
குப்பை மட்டும் இல்லைங்க, கோழி கழிவுகள்.
இது இந்த பக்கம் வந்து மாநகராட்சி வருதா?
இது பேரூராட்சிங்க. இதுவும் வேறு எல்லாமே ரூட்டு. இது ஆக்சுவலாக ஊராட்சி உட்பட்ட சாலை சார்.
ஆ, ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சாலை.
ஊராட்சி ஒன்றிய உட்பட்ட பொது சாலை இது.
ஆ.
இதை கிருஷ்ணபுரம் ஊராட்சியோ கூத்தா பேராட்சியோ போட முடியாதுங்க.
ஆ.
ஊராட்சி ஒன்றிய ஆணையர் தான் இதுக்கு முழு பொறுப்பு.
ஆ.
ஆணையர் கண்டித்து போராட்டம் நடத்தி குப்பை கொட்டு போராட்டம் சிபிஎம் சார்பில் நடத்துகிறாங்க.
போராட்டம் நடத்திருக்கீங்க. ஆ.
எதுக்குமே செவிசாய்க்கலைங்க. இப்போ சமீபத்தோட சிபிஎம் சார்பில் நடத்துகிறாங்க.
ஆ.
நான் புரட்சிகர மாணவர் முன்னணி சார்பில் மக்கள் அதிகார சார்பில் இப்போ ஒரு போராட்டம் நடத்தலான்ற திட்டத்தில் இருக்கும் இப்போ மக்கள் திரட்டி.
சரி.
இப்போ அப்படி சூழலில் குறைஞ்சபட்சம் எந்த ஒரு பயனும் மக்கள் வர்றது மீடியா வருதா மறுநாள் காலையில் ஜேசிபி ரிமூவ் பண்ணுவாங்க எல்லாத்தையும்.
ஆ. ஓஹோ.
ரிமூவ்னா டோட்டலாக எடுத்துகிட்டு போகிறதில்ல, அப்படியே குமிச்சு வைப்பாங்க.
ஒரு நாள் அதாவது மறுபடியும் கொட்டுறதுக்கு இடத்த சீரமைச்சு பண்ணிட்டு போயிடுவாங்க.
குமிச்சு வச்சுட்டு அப்படியே ஓரம் தள்ளி வச்சுட்டு இடத்த வாய்க்காலே ஒரு குப்பையை மூடிக்கிட்டு அங்கே கிடக்கு பாருங்க குப்பை மேடு.
ஆ. ஆ. இது இந்த பகுதி வந்து இந்த
ஆமாம், இதுவும் அதே தாங்க.
ஆ
அது இது ஊராட்சி உட்பட்ட ஏரியா அது. இது பிடபிள்யூ லேண்டுங்க.
ஆ இல்லை, மனுஷனுக்கு இந்த ஆடு மூலியமாக தான் நோய் பரவுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிளாஸ்டிக் பேப்பர் எல்லாமே இதுதான் திங்குது.
ஆடு மாடு நாய் எல்லாம் பிரதானம். ஆமாம் ஆமாம் சார், வழி இல்லை,
இந்த ஆட்டை பிடிச்சி தான் மனுஷன் திங்கிறான்.
வழி இல்லை சார்.
இது வந்து எந்த பகுதிக்குள்ளே வருது?
இது இது கூத்தா பேராட்சி உட்பட்ட சார், உட்பட்ட இடம்.
பேரூராட்சிக்கு உட்பட்ட இடம்.
ஆனால் குப்பை கொட்டுறது கிருஷ்ணமுத்து ஊராட்சி
ஓ, கிருஷ்ணசமுத்திரபுரம் கூட வாங்க, கூட வாங்க.
ஊராட்சி கொட்டுறாங்க, ஊராட்சி கொட்டுறாங்க சார்.
ஆ, அதாவது ஊராட்சி
சமுத்திரம்.
கிருஷ்ண சமுத்திரங்கிற பேரூராட்சி நிர்வாகம் மூலிமா.
ஆமாம், கிராம வில்லேஜ் பஞ்சாயத்துங்க. ஆமாம்,
இதெல்லாம் பழைய குப்பையாக இருக்கும் போல இருக்கே.
பழைய குப்பை சார். இப்போ 10 டேஸ்க்கு முன்னாடி ரிமூவ் பண்ணாங்க சார்.
ஆ ஆ ஆ
மீண்டும் கொட்டப்பட்ட குப்பை எல்லாம் இங்கே கொட்டிடுறாங்க. அதை ரிமூவ் பண்ணால் அப்படியே ஓர தள்ளி இந்த மேடு பார்த்துக்காங்களா, அது மாதிரி ஒதுக்கி வச்சுட்டு போய் பவுடரை போட்டு போயிடுறாங்க.
ஆமாம். ஆ
1 டேஸ் ஏதாவது என்கொயரி வந்தால்
இங்க இருந்த பள்ளம், இங்க இருந்த பள்ளம்,
ஆ ஆ
முழுக்க முழுக்க இங்கே இருக்க பர்மா காலனியில் சார் இந்த சாலையை இருங்க, இந்த
அது பூரா எல்லாம் குப்பை தான். அந்த ஆழத்துக்கு இங்க இருந்த பள்ளம்.
ஆ ம் ம்
சாலை மற்றும் இந்த பகுதியை கடக்கிறது கூத்தாப்பார், அப்புறம் எழில்நகர், பத்தாளப்பேட்டை, குமரசபுரம், ஆமாம், கணேசபுரம், பத்தாளப்பேட்டை,
ம் ஆ ஆ ஓ, பத்தாளப்பேட்டையும் இந்த வழியாக தான் போவாங்க. பத்தாளப்பேட்டையா வத்தாளப்பேட்டையா? பத்தாளப்பேட்டை, அதுவும் ஒரு ஊராட்சி.
ஆமாம், கணேசபுரம், திருவாநகர், பிஹெச்னுடைய சிறப்பு சில ஊர்கள் அதிகாரிங்க,
ஆ ஆ ஓஹோ. ஆக ஒரு 5க்கும் மேற்பட்ட ஊராட்சி மக்கள் இந்த வழியாக தான் போவாங்க.
10க்கு மேற்பட்ட ஊருங்க சார். கிராமப்புறங்கள் எல்லாம் இங்கிட்டு தான் வருது பிரதானமாக.
ஆ ஆ
இது திருவம்பு ஊராட்சி மெயின் போகிறதுக்கு இதுதான் வழிங்க, பிரதான வழி.
ஆ
எந்த அதிகாரியும் வந்து முன்னெடுக்கிறாங்க இல்லைங்க.
ஆ தெரியும்.
அதிகாரி கவனத்துக்குலாம் தெரியுங்க, தெரிஞ்சு எடுத்துக்காம இருக்கிறதா உண்மை. அது ரெண்டாவது பிடபிள்யூ லேண்டு பிடபிள்யூ.
ஆ ஆ
என் வீட்டில் நீங்கள் எப்படி குப்பை கொட்டுறீங்க? அப்புறம் பிடபிள்யூ அனுமதி ஒப்புதெல்லாம் கொட்டலைங்க. அது ஒரு விஷயமான இருக்குங்க.
ஓஹோ, இது வந்து இடம் வந்து பொதுப்பணித்துறை இடம்.
இடம் பிடபிள்யூ இடம், எல்லை வேற.
ஆ இப்போ உங்கள் வீட்டில் வந்து நான் குப்பையை கொட்டினா என்னையும் நீங்கள் தூக்கி போட்டு அடிப்பீங்க.
கூத்தாப்பாரு, கிருஷ்ணாமுத்திரம், திருவாரூர் மாநகராட்சி. அது எப்படி அனுமதிக்கிற பிடபிள்யூ ஏதாவது
அதே போல் பொதுப்பணித்துறை ஏன்டா பொதுப்பணித்துறை இடத்துல கொட்டுறேன்னு அவங்க தான் கேட்கணும், கண்டுக்க மாட்டாங்க.
அவங்க கேட்கல, அவங்க கண்டுக்க மாட்டாங்க. ஏங்க எண்ணற்ற பனைமரங்கள் இருக்கப்பட்டிருப்ப அதிகாரிகள் வரல, நேரடியாக போய் சொல்லி
ஓஹோ. அப்போ பொதுப்பணித்துறை, ஊராட்சி ஒன்றியம், பேரூராட்சி, மாநகராட்சி இவங்க எல்லாம் ஒற்றுமையாக இருக்காங்க குப்பையை கொட்டுறதுல, நல்லது செய்கிறதுல.
எல்லாம் ஒற்றுமையாக இருக்காங்க. ஆமாங்க ஆமாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த உய்யகொண்டாங்கார முழுக்க முழுக்க குப்பை என்ன குப்பை கொட்டப்படுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எந்த அதிகாரி யாரும் கேட்கறது கிடையாது. அதிகாரி விசிட்டிங் தான் போகிறாங்க. அமைச்சர் ஒரு நாளும் கிட்ட தான் வராங்க. அமைச்சர் நம்ம அமைச்சருங்கிறப்ப ஏற்கனவே போய் கேட்கலாம். முதல்ல எம்எல்ஏ இருந்தப்ப இப்போ அமைச்சர் பார்க்க முடியல சில நேரத்தில்.
ஆ ஆ ஆ ஆ எந்த நடவடிக்கையும் இல்லை.
போய் சொல்லலாம் வரலாம், அவ்வளோதான். பேப்பர் அனுப்பலாம், எந்த பயனும் கிடையாது.
கலெக்டர்கிட்ட இது சம்மந்தமாக மனு கொடுத்தீங்களா?
கலெக்டர் என்னென்ன புகார் கொடுத்தாங்க சார், பேப்பரில் வந்து சார் ஆட்சியருக்கு பேப்பரில் போனால் போதுங்க.
பேப்பரில் போட்டாங்க.
ஹலோ இருங்க, மீடியா போனால் போதும் சார்.
ஆ ஆமாம்.
மீடியாங்கிறது உலகளவில் போகிற விஷயம், புரியா?
ஆ ஆ ஆ ஆ
ஃபேஸ்புக்கு எல்லாத்துக்குமே அடிச்சு விட்ருக்கீங்க. நான் மட்டும் இல்லைங்க, பல்வேறு கட்ட அரசியல் வேலை பார்த்துருக்கேன். இங்கே இருக்க பர்மாக்கல்ல மக்கள் எல்லாம் சிறு மக்கள், தினக்கூலி பணியாளர்கள், கூட சுமைக்கிறவங்க, வீட்டு வளர்ச்சி பெண்கள் தான் இங்கே அதிகம்.
ஆ ஆ ஆ
இங்கெல்லாம் ஓரளவு மேட்டுக்குடி மக்கள் இருக்குல்ல, இங்கே பெல்பூர் இந்த பகுதி திருவாரூர்லாம் இருக்காங்க.
பெல்புரம். ஆ ஆமாம்.
அப்போ இங்கே இருக்க மக்களுக்கு இங்கே கொளுத்தி விட்றாங்க.
ஆ ஆ ஓ, கொளுத்தியும் விடுவாங்களா?
ரிமூவ் பண்ணுறதுக்கு கொளுத்து, மெயின் கொளுத்துலாம் சார்.
ஆற்றுல போகிறது மட்டும் இல்லை.
சார் நாங்கள் கொப்பை கொட்டுறது இல்லை, கொட்டி எரிச்சு விட்றோம் பிரச்சனைங்க.
ஆ எரிச்சு விட்டா அந்த புகையெல்லாம் இங்கே இங்கே.
பொல்யூஷன் இங்கே தான், அங்கிட்டு இங்கிட்டு சாக வேண்டியதான் மக்கள்.
மக்கள் சுகாதார நோயெல்லாம் வரும் சார்.
இது குப்பை அதாவது ஆற்று ஓரமாக கொட்டி மழை பெஞ்சு ஆற்றோட போகிறது மட்டும் இல்லாமல்
போனால் பரவாயில்லையா சார், தெரியாமல் போயிட்டு சார், கண்ணு தெரியாமல். இது துர்நாற்ற வாடை ஒன்று, குப்பை குளத்தில் பொல்யூஷன் புகை ஒன்று
கொளுத்துறது வாரத்தில் ஒரு நாள் கொத்துவாங்களா? ஏன்னா இந்த மேலே மேடாக இருக்கிற குப்பையெல்லாம் பழைய குப்பை மாதிரி தெரியுது.
சார். பாதி கொளுத்து எரியாத குப்பைகள் இருக்கு இல்லையா,
அதெல்லாம் எரிச்சது எரிச்சது எரிஞ்சு எரிஞ்சு எரியாதது,
ஆ,
எரியாத குப்பையில ஒதுக்கி போட்டாங்க.
எரிஞ்சு எரியாத
எரிஞ்சும் எரியாத குப்பை. ஆ ஆ ஆ ஆ
அதை பாதி அங்கே தள்ளி வச்சுட்டாங்க ஜேசிபியில். அந்த இடம் பிடபிள்யூ லேண்டு. இப்போ எப்படி கொட்ட வரோம் பிடபிள்யூ, அதான் சந்தேகம் படைப்பு.
ஓஹோ, அப்போ பொதுப்பணித்துறை இதுக்கு உடந்தையா இருக்குது.
பிடபிள்யூ எப்படி இதை அனுமதிக்குது? உடனே இருக்குது, முழுக்க முழுக்க உடனே. ரெண்டாவது உயகொண்டான் ஃபுல்லாக முழுக்க முழுக்க எல்லா பேராட்சி ஊராட்சி நகராட்சி எல்லாமே குப்பை கொட்டுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
சரிங்களா? குப்பை கொட்டுறாங்க. ஆனால் குப்பையெல்லாம் ரிமூவ் பண்ணுறது கிடையாது. அப்படியே மக்கி மக்கி போக வேண்டியதான், கொளுத்த வேண்டியதான். இதான் நடந்துருக்கு.
ஆ
ரெண்டாவது பணங்கள் விஷயத்துக்கு வந்து பணம் வர வச்சுங்க, 10க்கு மேற்பட்ட பணங்கள் இருக்குது, 20க்கு மேற்பட்ட மரங்கள் இருக்குங்க.
ஆ ஆ
எல்லாம் உயிரோடு எரிக்கப்படுதுங்க, மனிதர் எரிக்கிற மாதிரி.
யார் எரிக்கிறது அதை?
மாநில அரசு அதை பாதுகாப்புன்னு ஒரு சட்டம் போட்டு இருக்கு.
ஓ, பனைமரங்கள் பாதுகாப்பு.
மூளைக்கு மூளை பனைமர விதைகள் விற்போம், வைப்போம், நடுவோம் அப்படின்னு சமூக ஆர்வலர் மூலமாக கிராமப்புறங்களாம் விழிப்புணர்வுபடுத்திருக்காங்க.
ஆ ஆ ம் அது அரசாங்கம் சரக்கை விற்றுக்கிட்டு சரக்கு குடிக்காதுன்னு விழிப்புணர்வு செய்கிறது மாதிரி.
ஒரு புறம் அரசாங்கம் ஒரு புறம் ஒத்துக்கிட்டு, அதாங்க சாராயத்தை விற்றுக்கிட்டு வெளியே பிடிக்கிறாங்களா, அது மாதிரி தான் தெளிவாக நடக்குதுங்க.
ஆ ரைட்டு. ஆமாம் ஆமாம்.
முழுக்க முழுக்க மக்களை வரிப்படுத்த எங்களுடைய அரசாங்கம்.
ஆ ஆ
இந்த அரசு மக்களுக்காக கிடையாது
ஆ இதில் என்ன ஒரு குழப்பம்னா, இது பேரூராட்சி, ஊராட்சி, மாநகராட்சி இதில் வரல,
சார். சாலை ஊராட்சிக்கு உட்பட்டது. இது சாலை பொண்ணு அவங்க தான் பொண்ணுங்க.
ஊராட்சி ஒன்றியம். சரி, குப்பை சம்மந்தப்பட்டது ரோடு விடுங்க, அது 10 வருஷமாக அப்படி தான் இருக்குது.
வீடியோ கண்ட்ரோல் குப்பை சம்பந்தம் கிருஷ்ணாபுரத்தில் இல்லை இல்லை பொதுவாக சொல்கிறேங்க.
ஆ ஆ
எல்லை சொல்கிறேன், எல்லை கூத்தாப்பா லிமிட்டு இடம் புரியுங்களா?
ஆ ஆ
குப்பை கொட்டை கிருஷ்ணாபுரம் ஊராட்சி
ஊராட்சி அந்த அந்த ஊராட்சிக்குள்ளே இடம் இல்லையா? ஏதாவது ஒரு குப்பை கிடங்கு மாதிரி போட்டு அவங்க பண்ணலாமே.
இருக்கு சார்.
இதில் உரமெல்லாம் தயாரிக்கலாமே.
இல்லை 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 அங்கே இருக்கு.
குப்பையை வச்சு உரம்லாம் தயாரிக்கிறாங்க தெரியுமா?
தயாரிக்கிறாங்க.
ஆ, அது மாதிரி குப்பையை கொட்டி உரம் தயாரிக்கலாம், அது விவசாயிகளுக்கு பயன்படுமே.
ரீசைக்கிள் பண்ணலாம், மக்கு முறை மக்க முறை தயார் பண்ணலாம், மக்களுக்கான பயனாகும், விவசாயத்துக்கு பண்ணாகும்.
ஆ
ஆனால் அந்த குப்பைகள் அங்கே ஒற்று அங்கே ஆல்ரெடி அரசியல் பிரச்சனை ஓடி இருக்கு.
ஓஹோ,
மிகப்பெரிய அரசியல் பாலிடிக்ஸ் ஓடி இருக்காங்க. ஆமாம் ஆமாம். அதனால ஏற்கனவே
ஊராட்சிக்குள்ளே அரசியல்னா இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக என்ன அரசியல் ஓடும்?
அது தமிழ்நாடு ஃபுல்லாக தான் நடந்துருக்கு. அப்போ ஊராட்சியில் அவங்க வேலை நடந்துட்டு இருக்காங்க.
ஆ ஆ
அந்த தலைவர் ரம்யா உடனடியாக அவங்க செல்வராஜ் தலைமையில், தோழர் செல்வராஜ் சிபிஐ அவங்க முக்கியமானவர், அவர் மூலமாக அந்த ரம்யான்றவங்க முயற்சி பண்ணி அதை செஞ்சாங்க.
ஆ சரி. ஆ
எங்கே சுழற்சி முறையில் பண்ணணும்னு சொல்லி எல்லாம் பிளான் ரெடி பண்ணிட்டாங்க.
ஓ, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செஞ்சாங்க, இந்நாள் ஊராட்சி மன்ற தலைவர்.
இந்நாள் ஊராட்சி மன்றம் செய்கிறாங்க. அப்புறம் அது அந்த பழைய ஊராட்சி, இந்த ஊராட்சி, இந்த ஊராட்சி எல்லாம் உள்ளே போயிட்டு அரசியல் எடுத்துக்கிட்டு அதை 2-3 பிரிவுகளாக்கிட்டு அதை பேன் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ ஓ, செய்ய தான் பிளான் பண்ணிட்டாங்க.
இவங்க மேலே தப்பு இல்லைங்க, இவங்க லேண்டு கேட்டிருக்காங்க, எல்லாம் உண்டு.
ஆ இது சம்மந்தமாக நீங்கள் கல்வித்துறை அமைச்சர் anbil mahesh பொய்யாமொழி உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இல்லை சார், நாங்கள் ஒன்றும் கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா சார், செய்தி என்பது ஒரு எழுத்துப்பூர்வம் கொடுத்தாதான் சட்டம் கிடையாதுங்க.
ஆ ஆ தொலைபேசி அப்போ ஆமாம்,
தொலைபேசி புகார் பதிவு சட்டம் இருக்குது. தொலைபேசியில் பதிவு பண்ணால் ஒரு அதிகாரியை பதிவு பண்ண விதி இருக்குது.
இந்திய அரசியலமைப்பு சட்டமாக மொட்டை கடுதாசி போனாலும் நடவடிக்கை எடுக்கணுங்கிற ஒரு விதிமுறை இருக்குது.
விசாரணைன்னு ஒன்று இருக்குது சார்.
ஆமாம், விதிமுறை.
நடவடிக்கை இருக்கிறது விசாரணை ஒன்று இருக்குது. அப்போ தொலைபேசி புகாரை பதிவு பண்ணக்கூடிய அதிகாரிகள் இருக்காங்களா இல்லையா, அவங்களாம் டெலி பண்ணிப்பாங்க, பேரை ஒன்று எழுதிருப்பாங்க.
ஆ ஆமாம், எடுத்துருப்பாங்க.
ஆமாம், அது மாதிரி தான் இங்கே நடந்துட்டு இருக்கு.
ஆ ஆ
முழுக்க முழுக்க அதிகாரிகள் வரக்கூடிய இடம். தேர்தல் வந்துருச்சு சார்.
இந்த ஊராட்சி ஒன்றிய சாலைகளும் அமைச்சு தரணும். அதே போல் இந்த குப்பையும் எடுத்துடணும்.
சார் குப்பை முதல்ல அகற்றப்படணும்.
குப்பை எடுத்துடணும். மறுபடியும் இங்கே குப்பை கொட்டக்கூடாதுங்கிறீங்களா?
இப்போ ஏன்னா இதே மாதிரி ஆகி ஆகி அரியங்குளத்தில் மிகப்பெரிய ஒரு
ஆ ஆ சரி, அந்த இடத்துல ஏதாவது குப்பை பெட்டி மாதிரி வச்சு வாரம் வாரம் எடுக்கிற மாதிரி.
அதெல்லாம் பண்ண முடியாது சார், பண்ண முடியாதுங்க.
ஆ ஆ
ஏங்க வந்த ஒரு டன் குப்பையை எப்படி ஒரு வாரத்துக்கு எடுக்க முடியும்? 2 டன் வந்துச்சுன்னா 1000 கிலோ 2000 கிலோ, அப்போ எத்தனை பேர் பெட்டி வைப்பீங்க?
ஓஹோ. ஆ ஆ ஆமாம்.
அது சரிப்படாது சார்.
அப்போ வேறு இடத்துல குப்பை கிடங்கு வச்சு பண்ணணுங்கிறதா?
குப்பை கிடங்கு எங்கேயோ வச்சு ஊராட்சிக்கு உட்பட்ட இடத்துல வச்சாலும் சரி, மாநகராட்சி இடம் கொடுத்தாலும் சரி, பிஹெச்எல்ல குவாரி இருக்குது,
ஆ அதாவது ஊராட்சிக்குட்பட்ட இடம் ஊராட்சியில் கொட்டிக்கங்கிறீங்க.
பிஹெச்எல்ல குவாரி இருக்குது சார்.
என்னங்க, ஊராட்சிக்குட்பட்ட இடம் நீங்கள் ஊராட்சியிலே கொட்டிக்கங்க.
ஊராட்சியை கொடுங்க, பேர் பேர் கொடுங்க, நகராட்சி நகராட்சி கொடுங்க.
எதுக்கு பேரூராட்சியில் எதுக்கு கொட்டுறீங்க? ஆ
அதான் சார் சார்.
மறுசுழற்சி பண்ணிட்டு
ஆமாம்.
மறுசுழற்சிக்கு அனுப்புறது கிடையாது சார். முயற்சி பண்ணாங்க சார், கடுமையான முயற்சி நடந்துச்சு.
ஆ
அங்கே ஏதோ அரசியல் பார்ட்டி உள்ளே புத்துக்கிட்டு எல்லாம் உடச்சிட்டாங்க.
செய்ய விடாமல் பண்ணிட்டாங்க.
இப்போ நீங்கள் உங்கள் கல்வித்துறை அமைச்சருக்கு ஒரு வேண்டுகோள் வைங்க இது மூலியம்.
கல்வித்துறை அமைச்சர் என்ன பண்ண, இந்த பகுதியில் வராரு போகிறாரு, ஓட்டு போட்ட மக்கள்லாம் இருக்காங்க அவ்வளோ பேர்.
அடுத்த முறை அவர் நிற்கிறார்ல அந்த தொகுதியில், நிற்பார்னா அவர் தானே இதில் ஸ்டெப் எடுக்கணும்.
ஏய் நிற்பார் நிற்பார் கண்டிப்பார். இல்லைங்க நிற்பாரா இல்லையான்றது அடுத்த கேள்வி, அதுக்கு நான் போக விரும்பல.
கிழக்கு கூட போகலாம். சரி, ரைட்டு.
ஏங்க இல்லை, அது எங்கே போகிறான்னு தெரியாது எனக்கு.
ஆ ஆ ஓ ஆ ஆ எப்படி ஓட்டு போடுறது?
நாங்கள் திமுக ஓட்டு போடுற கிடையாதுங்க, தேர்தல் புறக்கணிக்கிறோம் நாங்கள். இது மாதிரி நபர்களை எப்படி ஓட்டு போடுறது? இந்த எம்எல்ஏ மட்டும் இல்லைங்க, சாதாரண மக்களுக்கு ஒரு கவுன்சில் நிற்கிறான்னா எப்படி ஓட்டு போட முடியும்?
ஆ ஆ எப்படி ஓட்டு போட முடியும்?
ஓட்டு போட இது மாதிரி முக்கால் போட்டு நிற்க தான் இருப்பேன்.
பாப்பா, உங்களுடைய இப்போ உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் சாந்தசீலன்.
சாந்தசீலன். உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. இந்த செய்தியை நம்ம வெளியிடுவோம். நாங்கள் எங்கள் பத்திரிகை சார்பாக கடிதமாக.
இல்லைங்க, இது விஷயமா அமைச்சர் விஷயத்துக்கு போயிருச்சுங்க. அமைச்சர்லாம் அவங்க கட்சிக்காரங்களே இவ்வளோ இந்த வழியில் தான் பாதிக்கப்பட்டு போகிறாங்க.
ஆ ஆ ஆமாம்.
அவங்க சொல்லாமலா இருப்பாங்க? சொல்லுக்கும் மீடியா வருது, ப்ரெஸ்ஸு போகுது, எல்லா செய்தி வருது.
ஆ பாப்பா, அந்த செய்தியை வெளியிடுவோம். வெளியிட்ட பிறகு ஒரு வாரத்துக்குள்ளே நடவடிக்கை எடுக்கலைன்னா மறுபடியும் உங்கள்கிட்ட வந்து பேட்டி எடுத்து இந்த செய்தியை நான் போட்டு விடுறேன்.
வாங்க சார், வாங்க.
சரிங்களா?
கண்டிப்பாக. நன்றி நன்றி.
ஆ நன்றி வணக்கம்.